அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் பா விஜய் அவர்கள். புறப்படு உன் புத்துணர்ச்சியோடு, நடந்திடு உன் நம்பிக்கையோடு. கைப்பையை வீட்டில் மறந்துவிட்டு போனாலும் பரவாயில்லை, நம்பிக்கையை வீட்டிலே வைத்து விட்டு போகாதே. நம்பிக்கை என்பது ஏழாவது அறிவு. நம்பிக்கை என்பது அதிகபட்ச துணிவு. நம்பிக்கை இருப்பவனால் தண்ணீருக்குள்ளும் சுவாசிக்க முடியும். நம்பிக்கையற்றவனுக்கு வெளியிலேயே மூச்சு திணறும். உன் வலிமைகளை, திறமைகளை, முயற்சிகளை உன்னை நீயே நம்பாவிட்டால் யார் உன்னை நம்புவார்கள்? நம்பிக்கை என்பது நமக்கு நாமே குடிக்கும் தாய்ப்பால், அதை துப்பி விடாதே. நம்பிக்கை என்பது நமக்கு நாமே செய்யும் ஆயுள் காப்பீட்டு திட்டம், மறுதளிக்காதே. ஒருவனுடைய புகழின் அளவு என்பது அவன் இதயத்தில் உள்ள நம்பிக்கையின் அளவை பொறுத்தே ஏறும் குறையும். இன்னும் சொன்னால் நம்பிக்கையில் மரணத்தையும் ஜெயிக்க முடியும். இயேசு உயிர்த்தெழுந்தது இப்படிதான். சிறந்த வியாபாரிகளை உருவாக்குவது அவர்கள் அடைந்த நம்பிக்கை துரோக நஷ்டங்கள். சிறந்த வெற்றியாளர்களை உருவாக்குவது அவர்களை நசுக்கிய அசுரத்தனமான தோல்விகள். நம்பிக்கையே இல்லாமல் யார் வாழக்கூடும்? நம்பிக்கையால் வாழ்ந்தால் அட யார் வாழ்க்கை மாறும்? சந்தேகம்தான் தீயை வைக்கும், நம்பிக்கைதான் தீபம் ஏற்றும். ஒவ்வொரு விடியலையும் நம்பிக்கையோடு எதிர்கொள். ஒவ்வொரு இரவிலும் நம்பிக்கையோடு உறங்கப்போ. மரங்கள் காற்றை சுத்தம் செய்கின்றன, நம்பிக்கை மனதை சுத்தம் செய்கின்றது. ஓட்டை படகு ஒடிந்த துடுப்பு கரை சேர்க்கலாம். கடல் போன்ற நம்பிக்கை இருந்தால் நீ அடுத்தவர் மீது கொண்ட நம்பிக்கை என்பது காசோலை. நீ உன் மீதே கொண்ட நம்பிக்கை என்பது ஏடிஎம் அட்டை. நம்பிக்கைகளை என்ன அலைகளாக மாற்று, அதில் புதிய லட்சியங்களை ஏவுகணைகளாக ஏற்று. காந்தத்தில் இருந்து மின்சக்தி வருவது மாதிரி நம்பிக்கையிலிருந்து முன்னோக்கும் என்ன அலைகள் வரும். போராட்டமே வாழ்க்கை, நம்பிக்கையே வெற்றி. நம்பிக்கை சிறு நூல்தான், ஆனால் அந்த நூலில் கட்டி காற்றாடியை அல்ல கடற்பாறையையும் பறக்க விடலாம். இளைஞனே, இறைப்பையையும் நம்பிக்கையும் காலியாக விடாதே. ஒரு நாளும் சோர்ந்து விடாதே. கடைசி சொட்டு ஈரப்பசை வரை மரம் பூக்கிறது. இழப்பு என்பது ஏதும் இல்லை, உன் நம்பிக்கை உன்னிடம் உள்ளவரை.
கர்வம் வை கிராம் கணக்கில், நம்பிக்கை வை கிலோ கணக்கில். நம்பிக்கை இல்லாத இடம் ஒன்றே ஒன்றுதான், கல்லறை. தண்ணீருக்குள் அடியே சென்று ஓவியம் வரைய முடியாது. தன்னம்பிக்கையின்றி எதுவும் செய்ய இயலாது. உங்களுக்கு உங்களின் மீது நம்பிக்கை இருந்தால் உங்கள் கிரீடங்களை யாராலும் பறிக்க முடியாது. நம்பிக்கை ஒன்று போதுமே, எதிர்காலம் ஒன்றை பூக்கச் செய்யலாம். நம்பிக்கை இருக்கும் போதிலே எதிர் நீச்சல் போட்டு வாழ்வை வெல்லலாம். என்ன முடியும், எதை செய்ய முடியும் என்ற எண்ணமெல்லாம் அவநம்பிக்கை. எல்லாம் முடியும், எதுவும் என்னால் முடியும் என்ற கொள்கைதான் தன்னம்பிக்கை. ரோஜா தோட்டத்தில் பூத்தாலும் மல்லிகைப்பூ மனம் மாறாது. நீ எங்கே பணிபுரிந்தாலும் உன் சுயம் கெடாது. நன்றி, வணக்கம்.